நல்ல இப்போது நமக்கு இந்த நூல் என்ன என்பதை ஒருத்தர் புழிஞ்சு சாரமாக கொடுத்துட்டு போயிட்டார். இதை ஏன் தொடணும்னு ஒருத்தர் நம்ம இப்போ அதை சொல்லியாச்சு. ஆக இதற்கு மேலும் அந்த இந்த நேரத்தை தாமதிக்காமல் அந்த நூலை வெளியிடுகின்ற அந்த நிகழ்வை இப்பொழுது நாம் செய்கின்றோம். ஆக அந்த நூல் இப்பொழுது வெளியிடப்படுகிறது. பெருமக்களே, நல்ல அற்புதமான ஒரு நூலை இப்பொழுது நாம் வெளியிட்டிருக்கின்றோம். அறக்கட்டளையின் சார்பாக அதை வெளியீடு செய்திருக்கின்றோம்.
அதற்குரிய அறிவிப்பு ஏற்கனவே நமது கருப்புசாமி ஐயா அவர்கள் கூட அங்கே நமது வாட்ஸ்அப் புலனத்திலே தெரிவித்திருந்தார்கள். நேரில் வரும்பொழுது உங்களுக்கு ஒரு சலுகை விலையிலே கிடைக்கும்னு இல்லையா? ஏன்னா அந்த நூலுடைய விலை என்ன என்பதையும் தெரிவிக்க வேண்டும். ஆக இந்த நூல் அற்புதமாக நீங்கள் பார்ப்பது போல ஒரு நானூறு பக்கங்களுக்கு உரிய அளவிலே உருவாகி இருக்கக்கூடிய அந்த அற்புத நூல். இந்த நூலினுடைய விலை அடக்க விலையாக ஐநூறு ரூபாய் என்று அமைத்திருக்கிறோம். ஏன்னா அதனுடைய செழுமையான பதிப்புகள் அதையெல்லாம் அமைத்து. ஆனால் இன்றைய தினம் இங்கே நேரிலே திரளாக வந்திருந்து அற்புதமாக இதை வெளியீடு செய்வதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்காகவும் சலுகை விலையிலே இருபது சதவீதம் குறைத்து நானூறு ரூபாய்க்கு தருவதாக அறக்கட்டளை முடிவு செய்திருக்கிறது. நம்ம நிறைய செலவு பண்ணுறோம், ஆனால் இந்த நூல் நம்ம கையில் இருக்கணுன்றது வந்து ஒவ்வொரு சைவர்களினுடைய சிந்தனையாக இருக்க வேண்டும். ஆக அந்த நாமெல்லாம் சைவர்கள் இல்லையா, கையும் தட்டலாம். ஆக இது எளிய முறையிலே அமைந்திருக்கக்கூடிய ஒரு நூல். அந்த நூலை அவசியம் நீங்கள் அனைவரும் வாங்கி அதனை படிக்க வேண்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இதிலே இந்த விழாவினுடைய அழைப்பிதழை கூட அமைத்திருந்தோம். இந்த நூல் அதனுடைய அடிப்படை எங்கிருந்து தொடங்கியது என்பதற்காக இது கனடா சைவ சித்தாந்த பேரவையினர் வேண்டிய அந்த வேண்டுகோளுக்கு இணைவாக இங்கே இதை அமைத்திருந்தோம். அவர்கள் எழுதிய அந்த இதனுடைய கடிதம் அதனை வாசிப்பது என்பதாக நாங்கள் அமைத்திருந்தோம். முழுமையான ஒரு ஒரு பகுதி இருக்கிறது, இருந்தாலும் அதில் முக்கியமான ஒரு சிலவற்றை மட்டும் கோடிட்டு காண்பித்து மற்றவற்றை நீங்கள் வெள்ளித்திரையில் காண்க. இப்போ நம்ம ட்ரெய்லர் பார்ப்போம்ல, அது மாதிரி ஒரு சின்ன ட்ரெய்லர். இந்த நூல் வருவதற்கான அடிப்படை காரணம் இங்கே கனடாவிலே இருக்கக்கூடிய சைவ சித்தாந்த பேரவையினுடைய அமைப்பாளர்களாகவும் முழுமையாக பணியாற்றிருக்கக்கூடிய திரு சிவசோதி அவர்கள், அவர் ஒரு இலங்கையை சார்ந்தவர்கள், இலங்கை நாட்டை சார்ந்தவர். அவர்கள் கனடாவிலே முழுமையாக இருந்து அந்த தமிழ் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே ஒரு சிவன் கோயிலிலே நிர்மாணித்து அங்கே அதற்கு உரிய அறங்காவலராகவும் இருக்கிறார்கள். அவர்களுடைய குழுவாக இருந்து இதனை செய்து கொண்டிருக்கும் போது இது தொடங்கிய நேரம் என்னவென்றால் நமது கொரோனா தொற்று என்பது அங்கே பரவி இருந்த நேரத்திலே நாம் எல்லாம் முடங்கி இருந்தபோது அவர்கள் நல்ல சிந்தனையாக இதை அமைத்து கொள்ள வேண்டும் இந்த காலத்தை என்று வேண்டியது அதற்கு இணங்க என்னுடைய தந்தையார் அவர்களை இணைய வழியாக கனடாவில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த சைவ சித்தாந்தத்தை பயிற்றுவிப்பது என்பதாக அமைத்திருந்தோம். அது கிட்டத்தட்ட ஒரு இரண்டரை ஆண்டுகளுக்கு மேலாக இந்த வகுப்பு நடந்தது. நமக்கு தெரியும், இப்போ நமக்கு இரவுனா அவங்களுக்கு காலையில், அவங்களுக்கு காலைனா நமக்கு இரவு, இதெல்லாம். இந்த ஒரு விழா, இந்த ஒரு நிகழ்வுக்காக தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகுப்பு தொடங்குகின்ற நேரம் கிட்டத்தட்ட விடியற் காலை ஆறு ஆறரை மணி அளவிலே, விடியற் காலை அளவிலே நாங்கள் தொடங்க வேண்டும். அதுக்கு முன்னால் அதற்கான ஏற்பாடுகள் இதெல்லாம் நடந்தது. அப்படித்தான் சைவ சித்தாந்தத்தை அவர்களும் படித்தார்கள், அப்படித்தான் கஷ்டப்பட்டு ஐயாவும் சொல்லி கொடுத்தார்கள். இந்த பாம்பன் சுவாமிகள் ஒரு நூலுக்கு பெயரிட்டிருப்பார், செவி அறி உரு ஊ அப்படின்னு ஒன்று ஒரு நூல் இருக்கும். அது என்னன்னா, நீங்கள் காதுக்குள்ளே போகலையாம், அதுக்கு செவி அறி உரு ஊன்னு ஒரு அளபடையாக சேர்த்து காதில் போட்டு ஏத்துனார். எப்படி முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு காதில் அந்த முருக உபதேசத்தை செய்தாரோ அதுபோல இந்த முருகப்பெருமான் சைவ சித்தாந்தத்தை எல்லாருக்கும் உபதேசித்தார்கள். நான் குறிப்பாக ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லணும், ஏன்னா அவர் கூட அழகாக சொல்லிட்டு போனார். நம்முடைய பேராசிரியர் கருணாகராஜன் ஐயா அவர்கள் அவர் சொல்லும்போது சொன்னார், ஆச்சாரியர்கள்னா என்ன, குருன்னா என்ன அப்படின்றது நல்லா கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வழக்கமாக அவர்கள் சொல்லும்போது நாம் என்ன குருன்னு சொல்லுவோம். அவர் நம்ம கூடவே பழகியதுனால குரு வேறு குரு வேறு என்பதை என்னுடைய தந்தையார் அடிக்கடி சொன்னதுனால அது தெளிவாக அதை குருன்னே சொல்லி கொண்டிருந்தார்கள். அது பேச்சு வழக்கிலே பதிந்து விட்டது. அது பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருந்தது. அதிலே அவர்கள் சொல்லியிருந்தார்கள், அந்த பாடம் நடத்தும் போதே அவர்கள் சொல்லியிருந்தார்கள் என்னுடைய தந்தையார் அவர்கள், இப்படி உயிர்களை இட்டு செல்லக்கூடிய அந்த பணியை செய்கின்ற குருவுக்கெல்லாம் குருவாக இருக்கக்கூடியவர்கள் யாருன்னா தேசிகர் என்று சொல்லுவார்கள். அதனால்தான் நம்முடைய குருநாதரை நம்ம ஞான தேசிகர்னு அழைக்கிறோம். ஆக அதில் பல விஷயங்களை அவர்கள் பகிர்ந்திருக்கிறார்கள். இந்த கடிதத்திலே ஒரு முக்கியமான ஒன்றை மட்டும் நான் உங்களுக்கு எடுத்து காண்பிக்க வேண்டிய ஒரு பகுதி. அவர்கள் எழுதிய இதில் வந்து தேற்றம் என்பதை பற்றியெல்லாம் அவர்களும் எழுதியிருந்தார்கள். அதில் முக்கியமாக ஒரு பகுதியை மட்டும் நான் படித்து விடுகிறேன் உங்களுடைய செவிகளுக்காக. ஐயா பாடம் நடத்துகையில் சைவ சித்தாந்தத்தில் கடவுள் உண்டு என்று சொல்லப்படுவதில்லை, கடவுள் என்ற ஒன்று இருந்தாக வேண்டும் என்று அறுதியிட்டு கூறும் என்று சொல்லுவார்கள்.
அதனை சைவ சித்தாந்த தலைமணி நூலாக கருதப்படும் சிவஞான போதம் முதல் சூத்திரத்தின் வாயிலாக எதிர்கருத்து ஏதும் இல்லாத வகையில் தெளிவாக எடுத்துரைப்பார். அதோடு மட்டுமல்லாமல் எப்படி சைவ சித்தாந்தம் ஒன்றை சொல்லி அது அப்படித்தான் என்று கைவிடாது அதற்கு தகுந்த ஆதாரத்தை, நடைமுறையை, உதாரணத்தை காட்டி நிறுவுமோ அதுபோல சைவ சித்தாந்தத்தில் மூழ்கி முத்தெடுத்த முதுமுனைவர் ஐயா அவர்களும் இது சைவ சித்தாந்தத்தில் இப்படித்தான் என்று பொதுவாக சொல்லி செல்லாமல் அதற்குரிய விளக்கம், உதாரணம், நடைமுறை, ஒப்பீடு, அறிவியல் கண்ணோட்டம் என அனைத்து தரப்பிலும் தனக்கு தரப்பிலும் முன்னுக்கு பின் முரணாகாத வகையில் விளக்கம் அளிப்பார். அதனை இந்நூல் முழுமையும் படிப்போர் உணர்ந்து தெளியலாம். இது அவர்களுடைய வரிகள்ங்க. இப்படி அவர்கள் ஒவ்வொன்றத்தையும் சிலாகித்து எழுதியிருக்கிறார்கள். அதை நிறைய சொல்ல வேண்டும் என நேரம் இல்லை. அடுத்து அவர்களுக்கு அடுத்த பேச்சாளர்களுக்கு வழிவிட வேண்டும். இணைப்புறையே இவ்வளோ நேரம் பேசினா அப்புறம் அவர்கள் சார் நீங்களே பேசிப்பீங்க போல இருக்கு அப்படின்னு நினைப்பாங்க. ஆக அவர்கள் படித்த அந்த கடிதத்தினுடைய ஆர்வம் அதை பற்றி தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக அதை சொன்னோம். அவர்கள் எழுதியதை அந்த அது அவர்களிடத்து பதிந்திருக்கிறது என்பதற்கு ஒரே ஒரு பாடல் அவர்கள் எழுதியதை நாங்கள் வியந்து பார்த்தோம். என்னுடைய தந்தையார் கூட ரொம்ப அதிகமாக அதை வியந்து பாராட்டினார்கள். அவர்கள் ஒரு பாடலை அதற்கு சொன்னார்கள், சைவமாம் சமயம் சாரும் ஊழ் பெறல் அரிது என்று சித்தியார் பேசும் அல்லவா, இதனை திருவருளும் குருவருளும் இன்றி படிக்கவோ துய்க்கவோ பயனுறவோ இயலாது. அதனால்தான் தெள்ளத்தேறி தெளிந்து தித்திப்பதோர் உள்ளத்தேறல் அமுத ஒளி வெளி கள்ளத்தே கடியேன் கவலை கடல் வெள்ளத்தேனுக்கு எவ்வாறு விளைந்ததே என்கின்ற அந்த தேவாரத்தினுடைய பாடல் வரிகளை நினைவு கூறி இங்கே சொல்லியிருக்கிறார்கள். இப்படி பாடல்களை இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியாது. இதுக்கு பொருத்தமான பாடலே அங்கே இருந்து ஒருத்தர் எழுதியிருக்காருன்னா பார்த்துக்கங்களேன், அவர்கள் நம்ம உண்மையாக பாராட்டு தெரிவிச்சிடலாம். ஆக அந்த அற்புதமான இது நிறைய இருக்கு. நீங்க அந்த க இந்த புத்தகத்தை முழுமையாக படித்து தெரிந்து கொண்டுலாம் தெரிந்து கொள்ளலாம். அதற்கு இடம் விட்டு அடுத்த.